இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய வசனம்: தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். ஆமீன். Today's words, one John fourth chapter twelve. No one has seen God at any time. If we love one another, God abides in us, and his love has been perfected in us. Amen. சகலத்தையும் படைத்த எங்கள் நல்ல ஆண்டவரே, அப்பா, இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக என் தகப்பனே. அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திக்கப்படட்டும் ராஜா. ஆசீர்வதிப்பீராக. குடும்ப குடும்பமாய் உம்மை தொழுது கொள்ள கிருபை செய்வீராக ராஜா. குடும்பங்களிலே ஒவ்வொருவரும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்து இருக்க கிருபை செய்வீராக. நாங்கள் ஒருவரிடத்தில் ஒரு அன்பு கூர்ந்தால் தேவன் எங்களுக்குள் நிலைத்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறீர்களே, அப்படியாய் வாழ கிருபை செய்வீராக ராஜா. நாங்கள் ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்துகிறவர்களாய் இருக்க கிருபை செய்வீராக. சந்தோஷமும் சமாதானமும் இருக்கட்டும் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.